ஒரு சுவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் சிக்கன் ஃப்ரெஷ் டு ஹோம்லேருந்து வாங்கியிருக்கேன். ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். ஃப்ரெஷ் டு ஹோமில் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி டோமினோஸ் பிஸா கூப்பன் கோடு இருக்குது, மெக்டொனால்ட்ஸ் கூப்பன் கோடு இருக்குது, டாக்கோ பெல் கூப்பன் கோடு இருக்குது. மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சிக்கனை வாஷ் பண்ணிக்கலாம். அது கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. சிக்கனை அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா ஆட் பண்ணலாம். அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு, லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கோங்க. இப்போ தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ வாஷ் பண்ண சிக்கனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு முட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஊறட்டும். அப்போ தான் நல்லா திக்காக ஒட்டிக்கும். நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் எண்ணெய். இப்போ சிக்கன் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம். தனித்தனியாக ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கம் வேகணும். இதே மசாலா மெத்தடில் வந்து நீங்கள் ப்ரான் ஃபிஷ் கூட பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு. திருப்பி போட்டுரும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ எடுத்துடலாம். ஒரு சுவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.